இந்த உலகத்தில் நமக்கு யாருங்க சத்துருனாக்கெல்லாம் மனிதர்கள் சத்துரு வரல, கண்ணுக்கு தெரியாத எதிரி பிசாசானவன். அவன்தான் நமக்கு விரோதமாய் மனிதர்களை எழுப்புகிறான், டிஸ்டர்ப் பண்ணுகிறான், வியாதியை கொண்டு வருகிறான், பயத்தை கொண்டு வருகிறான், போராட்டத்தை கொண்டு வருகிறான், நம்ம எவ்விதத்திலும் தாக்கி முடக்கிவிட நினைக்கிறான். அவனுடைய தாக்குதல்களினாலே நாம் பாதிக்கப்படாதபடி கேடயத்தினாலே தடுத்து நம்மை பாதுகாத்து கொள்ளணும். அவனுடைய கிரியைகளை அழிக்கும்படி பட்டயத்தை வைத்து ஜெபிக்கத்தின் மூலமாக அவனுடைய கிரியைகளை நம்ம அழிக்கணும். இந்த ரெண்டையும் ஆண்டவர் நம் கையில தந்திருக்கிறார். இந்த ரெண்டுமே கர்த்தர் தான் நமக்கு. அவர் தான் நமக்கு கேடயமாகவும் இருக்கிறார், பட்டயமாகவும் இருக்கிறார். அப்ப என்ன சொல்லணும்? ஆண்டவரே, நீங்க எனக்கு கேடயமா இருக்கிறதுனால சத்துரு என்னை சேதப்படுத்த முடியாது. பிசாசு எத்தனை போராட்டம் கொண்டு வந்தாலும் என்னை சேதப்படுத்த முடியாது. பிறகு எதுக்கு பயப்படணும்? எதுக்கு கலங்கணும்? சூழ்நிலை பார்த்து உங்களை ஒன்றை சேதப்படுத்த முடியாது. ஆண்டவர் கேடயமா முன்னால நின்று தடுத்து உங்களை பாதுகாக்கிறவர். அவர் தான் உனக்கு பட்டயம். இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க, ஒரு பட்டயம் வெட்டுவதை போல சத்துருடைய கிரியைகளை ஒரு வெட்டி வெட்டி உங்களுக்கு ஜெயம் தருவார்.